எதிர்பாராத ஆச்சரியங்கள், அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நுழையட்டும். முழு பிரபஞ்சம் உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் ஆதரிக்கட்டும். அனைத்து விதமான சூதாட்டங்களிலும் விளையாட்டு போட்டிகளிலும் வெற்றி பெற ஒரு தாந்திரிக முறை என்னவென்றால், ஒரு அத்திப்பழத்தை எடுத்து ஓட்டை செய்து அதில் லூசியா ரிப்பன், அந்த ரிப்பனை கழுத்தில் அணியுமாறு கட்டி அளவு எடுத்து கொள்ள வேண்டும். அந்த அத்திப்பழத்தை கட்டிய ரிப்பனை எடுத்துக்கொண்டு கடலுக்கு சென்று அலைகள் கரைக்கு வரும்போது அந்த அலையோடு நுரைகள் வரும். அந்த நுரைகள் வரும்பொழுது அந்த நுரையில் இந்த ரிப்பனை, அத்திப்பழ ரிப்பனை மூன்று முறை அல்லது ஏழு முறை அல்லது இருபத்தோரு முறை அலைகளில் காட்ட வேண்டும். ஒவ்வொரு முறையும் அந்த அலைகள் வந்து வந்து போகும்பொழுது ஒவ்வொரு முறையாக காட்டி எடுக்க வேண்டும். இதை நீங்கள் செய்யும் பொழுது அதே நேரத்தில் நீங்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் மிகவும் தாழ்ந்த குரலில், அதாவது மெதுவாக உங்கள் கடவுளை பிரார்த்தனையோ அல்லது ஜெபிக்க செய்ய வேண்டும். பிறகு அது முதல், அந்த நாள் முதல் நீங்கள் விளையாடப் போகும்போது எப்போதும் இந்த அத்திப்பழத்தை கோர்த்த ரிப்பனை கழுத்தில் தொங்கவிட்டு செல்ல வேண்டும். அனைத்து விதமான வெற்றிகளையும் அடையலாம்.